ஏகமாக எரிந்திடுமா. ஏ தங்க கோட்டை உருகி வந்து வெள்ளி கோட்டையில பாய்ந்திடுமா. ஏ வெள்ளி கோட்டை உருகி வந்து வெங்கல கோட்டையில பாயுதையா. ஏ வெங்கல கோட்டை உருகி வந்து ஏ இரும்பு கோட்டை பாய்ந்திடுமா. ஏ இரும்பு கோட்டை உருகி வந்து ஏ ஈய கோட்டை பாயுதையா. ஏ ஏழு சுத்து கோட்டையெல்லாம் ஏ யாகமாக எரியும் போது ஏ அட்டகாளி 8 பேரும் ஏ கோட்டைக்குள்ள இருந்தவதான் அவ கருகுதாள உருகுதாள. ஏ மூணாவது பிறந்தவதான் ஏ சக்தி கொண்ட முப்புடாதி. அவ லிங்கத்தோட மகிமையால என்ன கண்டத்துக்கு மேல வேகாமல் ஏ ஆடுதாள பாடுதாள பாடுதாள ஆதாளே
போடுதானே
பாடுதாள பாடுதாள. ஆண்டவனே பகவானே அடியாளோட என் வார்த்தைகளோ பரமேஸ்வரா, ஒண்ணு என் தங்கைமார்களுக்கு உயிரை கொடுங்க, இல்லைன்னு சொன்னா என் உயிரையும் எடுத்துக்கோங்க.
பகவானே ஐயாளோட ஓ சரி சேர்த்து எடுத்துக்கோங்க.
யாமனா இவளுக்கு லிங்கத்தினுடைய மகிமையாலே 2 சரசு வந்து வெடித்தது.
ஆமாண்ணே.
3 முகத்தோடு இருக்குகிறார்.
ஆ
என் முப்பிடாதியை கும்பிடும் போது அரியும் சிவனையும் சேர்த்து கும்பிடுவதற்கு அர்த்தம் தான் நம்ம முப்பிடாதியை கும்பிடுறது.
சரி. அப்படி அண்ணா
சக்தி சிவன் என் பெருமான் கோபாலக்கண்ணன் 3 பேரையும் ஒரே இடத்துல கும்பிடலாமையா.
எப்படி அம்மாவை கும்பிடலாம்
அதனாலே அரியும் சிவனையும் சேர்த்து வணங்க வேண்டும் என்று 3 முகத்தோடு அம்பிகை முப்பிடாதி ஆதாளி போடும் போது இவர் தீர்த்தம் கொண்டு தெளிப்பாராம்.
என்று போடுகிற போது
ஏ திருப்பிரம்பா தட்டுவாராம். அவ தூங்கி முழித்ததுவாய் ஏ சுந்தரமா தான் எழுந்து ஏ சக்தி கொண்ட முப்புடாதி அவ ஆடுதாள பாடுதாள அம்மா ஆதாளி போடுவாளாம். அவ ஆதாளி போடும்போது ஏ அட்டகாளி 8 பேருக்கும் ஏ இளையவளாம் என்று சொல்லி ஏ வடக்குத்தியா என்னை பெயர் நாமம் தான் கொடுத்து ஆதி கைலாச வாசலில அவளை வடக்கு நல்ல முகமாக முகமாக அப்படியே அமர வைத்தார். முகமாக வடக்குத்தி அம்மாள் என்று சொல்லி வேர்நாமங்களை கொடு அமர வைத்தார். 8 பேர்களும் அங்கு அப்படி அமர்ந்திருக்க என்ன நடக்குகிறது தெரியுமா?
ஆமாண்ணா.
நாட்டிலையும் நல்ல நாடு, அங்க நாவலர்கள் புகழும் நாடு, என்ன கோடமால பொழியும் நாடு, அங்க குளிர்ந்ததென்றல் வீசும் நாடு, அந்த மச்சரிசி வனமதி, இந்த மச்சரிசி வனமதி அவன் மகுடாசுரன் ஆண்டு அந்த மகுடாசுரன் ஏ மகுடாசுர ராஜமன்ன அவன் ஆண்டு வரும் நாளையில அவன் மாமுசத்தில் தேட்டமா ஏ மது குடித்த வெறியா பாவி மலை மலையா வாரா.
நல்ல நாடு நல்ல நாடு நாடு
ஏ மலையில் உள்ள மிருகம் எல்லாம் இந்த மகுடாயும் தான் வாரான் என்று நம்மளை அடிச்சு தானே சாப்பிடுவான் என்றதான மனதில் அங்க மலையில் உள்ள மிருகம் எல்லாம் ஓடி அங்க ஒளிந்திடுமா. ஓடி அங்க ஒளிந்த போவா ஏழு நல்ல மலைகள் எல்லாம் இந்த மகுடாசுர ராஜமன்னன் எங்க மிருகத்தை காணா அப்படியா வாரா. வருகின்ற வழியதில ரோமரிஷி என்பவர் அவர் படுகலிங்கம் கையில் வைத்து தவமிருந்து வாரா. கவுதர கரடிதா என்றுதானே மனதில் எண்ணி ரோமரிஷி என்பவர் ஏன் எடுத்து எப்போம் போடுவார், எடுத்து எப்போம் போடும்போ எங்க ரிஷி போய் செமிப்பா. கையில இருந்த படுகலிக்கும் அவன் தொண்டையில பட்டுக்கிட்டு தொண்டையில பட்டப்போ அவன் என்ன அது நினைத்தார். கைலாசம் தானே எல்லோ அவன் கைக்குள்ள இருக்குதை. அப்பேற்பட்ட மகுடாசூர, அப்பேற்பட்ட மகுடாசூ அவன் மகுந்தையால ஆண்டுவான். அப்பேற்பட்ட மகுடாசூர அவன் மகிமையோடு மகுடாசுர ராஜமன்னன் மது குடித்த வெறியால மலையிலே தேட்டமாடி வருகிற பொழுது மிருகங்கள் எல்லாம் மகுடம் மாறா நம்மளை அடிச்சு சாப்பிடுவாங்கன்னு மலைமலையா ஒளிந்தது.
அம்மா ஒளிந்தது.
அப்ப ரோமரிஷி என்பவர் படுகலிங்கத்தை கையிலே வைத்து தவம் இருந்தார்.
சரி, என்ன இருக்குமா?
இது கவுதல கரடிதானா அப்படின்னு எடுத்தான், உள்ளங்கையில வச்சு உருட்டி வாயில போட்டுட்டான்.
ஏ கண்ணால பாவி.
அப்ப ரிஷி போய் செமிச்சாரு, இந்த லிங்கமானது தொண்டையில பட்டுக்குச்சு.
சரி, சிக்கிக்கிடுச்சு.
என்ன கேட்டாலும் அவன் நினைச்சதெல்லாம் அவனுக்கு கிடைக்கிறது.
கைலாசம் கைக்குள்ள தருது.
அப்ப பார்த்தா ஆதி கைலாச வாசல்லே இப்படி மகுடாசுரன் இங்க ஆண்டு வரக்கூடிய நாளையிலே கைலாச வாசல்லே பார்த்தார்கள் என்னதாரு.
என்னய்யா? சரி, என்னென்ன
ஆகா, இந்த மகுடனை இவ்வளவு பெருசா பேசுறாங்களே, இப்பேற்பட்ட மகுடனை காண வேண்டும் என்று தென் கையிலே அமர வரக்கூடிய அகஸ்திய மகாமுனிவர் இந்த மகுடனை பார்க்க வருகிறார்.
எழுதுறாங்கள என்று. சரி, அம்மா எப்படி
மகுடாசூர ராஜ மன்னன் இவரோ ஒரு புள்ள மனுஷன், இவரை ஏன் நம்ம வானு கேட்கணும், ஏன் வரவேற்பை கொடுக்கணும் என்று தலக்கணத்தோடு அமர்ந்திருந்தான்.
ஆமாண்ணா. சரி, இவரை எதுக்கு வணங்கணும்? சரிதான்.
அடே மகுடா, நான் ஒரு ரிஷி என்றும் உன்னுடைய அரண்மனைக்கு வந்தது தெரியாம என்னை மதிக்காமல் நீ தலக்கணத்தோடு மாட்டுக்கண தலையோடு இருந்ததுனால இன்றைய நாள் முதலாக உனக்கு மாட்டு சரசு வந்து முளைக்க கடவது போ அப்படின்னு சாபங்களை கொடுத்தார்.
ஓ, தெரியாமல். சரி, இருப்பதுதானே. ஓ, சரிதான்.
அதுதான் மகுடனுக்கு நாமளை போலதான் முகம் இருந்தது. இந்த ரிஷி கொடுத்த சாபத்தாலே மாட்டு தலையோடும் மனிதர் போல் உடலோடும் ஆண்டு வருகிறார்.
சரி, ஆபத்தால. ஆமாண்ணா.
ஆண்டவர் மகுடாசூரனுக்கு ஆண்டவனிடத்திலே சாகா வரங்களை பெற்று ஆண்டு வருகிறார்.
சூரனுக்கு ஆமையோ.
அப்பேற்பட்ட மகுடாசூரன் ஆனால சாவும் இல்லை, அவனுக்கு ஆனால சாவும் இல்லை, என்ன ஆயுதத்தால் மாழ்வும் இல்லை, இரவுலையும் சாவும் இல்லை, ஏ பகலையும் சாவும் இல்லை, சாகவரம் பெற்றவன் தான் அவன் கோட்டை ஓட்டு ஆண்டுவார்.
என்னன்னு இல்லை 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 இல்லை.
ஆண்டு வரும் மகுடனுக்கு 6 மாசம் உறக்கத்தோ, 6 மாசம் உறக்கத்தோ, அவனுக்கு 6 மாசம் முழிப்போ. 6 மாசம் ஏ மகுடசூர ராஜமன்ன அங்க தேவர் மூவர் வரவழை செய்யாத திருயிடக்கும் ஏ செய்து வாரம் மகுடாசூ மகுடாசூரே வரவோ. இந்த மகுட நல்ல சூரனுக்கு உறங்கும் காலம் வந்ததால் எண்ணெய் தைத்து எரும கடாய் என்னை கண்ணு குட்டி உப்பு கண்டால் கருகதான வறுத்தெடுத்தான்.
சமைத்து கண்டோ
ஏ நண்டனால புரித்து வைத்தான். ஏ எருவ மாட்டு உப்பு கண்டான். என்னை இளவருப்பா வருப்பானான். அவன் ஆட்டுக்கறி அவியல் வைத்தான். ஏ ஆயிரம் மீன் குழம்பு வைத்தான். ஏ மகுடா சூரராஜ மன்னன் அவன் என்ன தேய்த்து தலைமுழுகி ஏ ஏழு நல்ல கடலுக்கு பால் அவன் ஏழு வண்டி மதுவதை, ஏழு வண்டி மதுவதை ஏ எடுக்க வாராம் மகுடாசூரன். ஏ எடுக்க வாராம் மகுடாசுரனுக்கு உறங்கும் காலம் வந்தது.
ஆமா,
எண்ணெய் தேய்ச்சி தலை முழுகுனா எருமக்கடா கறி சமைத்தா, கண்ணுக்குட்டி உப்பு கண்டம் கருக வறுத்து வச்சா, எருவ மாட்டு உப்பு கண்டம் இள வறுப்பா வறுத்தா, ஆட்டுக்கறி அவியல் வச்சான், ஆறா மீனை குழம்பு வச்சா, ஐர மீனை பச்சடி வச்சான்.
சமைத்தா வச்சா வறுத்தா வச்சா வச்சா.
அந்த மகுடாசுர ராசம் எண்ணெய் தேய்த்து தலைமுழுகி திருப்பா அதாவது ஏழு கடலுக்கு அப்பாலே சென்று மதுக்கடலிலே வந்து ஏழு வண்டி மதுவை அள்ளுகிறார்.
சரி, ஆமா ஆமா,
மதுவை அள்ளி அவன் எப்படி மது குடிக்கிறான் தெரியுமா?
எப்படி எப்படி?
ஊதி கொட தாண்டி ஒரு ரவன், ஊதி கொட தாண்டி ஒரு ரவன், ஒரு ரவன் உலகம் சொலறுதடி, உலகம் சொலறுதடி பல ரவன்.
மறந்து
உலகம் சொலறுதடி. என் வீட்டு கொடு தாண்டி ஒரு ரவன், என் வீட்டு கொடு தாண்டி என் வீட்டை மறந்ததடி தன்னை, என் வீட்டை மறந்ததடி தன்னை,
தல்லிறந்து தன்னை மறந்து தன்னை மறந்து
தன்னை மறந்ததடி அவன் வீட்டை மறந்தது. பாவி மதுவ குடிக்க என் மாவாவி மகுடசு என் மது குடித்த வெறியா ஏ சண்டாளே மகுடாசோ அவன் மேமலையில் தலையவை ஏ கீழ்மலையில் காலடி ஐய கொரட்ட ஓட்டு உறங்குவா. ஏ பொட்டு பாவி மகுடாசோ அவன் கொரட்ட ஓட்டு உறங்கும் போ தேவர் மூவர் ஓடி வந்து ஆண்டவன பகவான் அமர் எமக்கு அலைகடலில் மாளப்போ மூவர் பட்டம் எமக்கு நாங்க முழுவ போற அலைகடல் சண்டாள மகுடாசு காப்பிடி மதுக்கோரை அடிக்கான மண்டை முக்காப்பிடி மதுக்கோரை அவன் முதுகில அடிக்கான். ஏ சண்டாள மகுடாசு ஏ என்றுதானே சொல்லியல்லோ. ஆண்டவன் சிவனார் இடத்திலே வந்து முறையிட்டார்கள். ஆண்டவன் பகவான் ஆத்தி தேர்த்தி இருப்பிடத்தில் வைத்துவிட்டு மகுட சம்ஹாரம் முடிக்கணும்னா யாரால முடியும்?
நம்ம
முப்பிடாதியால மட்டும்தான் முடியும் என்று மகுட சம்ஹாரம் முடிப்பதற்கு என் சக்தி முப்பிடாதி அழைத்தார்.
ஆமோ. சரி.
பரமேஸ்வரா, ஒரு பெண்ணை போய் ஒரு ஆணை வதம் முடிக்க சொல்லுதியட, இம்பூட்டு ஆம்பளை இருந்துகிட்டு இப்படி சொல்லலாமா என்று சொல்ல.
ஆண்டவா. ஆ. என்ன போச்சா?
அம்மா, ஆணாலையும் சாவு கிடையாது, ஆயுதத்தால் மாவு கிடையாது, பெண்ணாலே சாவு என்றுதான் பிரம்மன் விதி எழுதியிருக்கான்.
ஆ. யார் சூரனுக்கு எழுதியிருக்கோம் போல
அதனாலே உன்னாலதான் முடியும் என்று சொல்ல, பரமேஸ்வரா, மகுட சம்ஹாரம் முடித்து வந்தேனே, ஆனா எனக்கு உடல்ல சரிபாதி நீங்க எடப்பாவும் தரணும்.
ஆமோ. ஆ. சரி.
அப்படியே தருகிறேன் என்று சொல்ல, ஆட்டும் என்று சம்மதித்து, ஏ அம்பிகையா முப்புடா, இந்த மகுடத்தான வதம் முடிக்க அவ என்ன வீணா வாராளா?
அம்மா. அம்மா.
ஏ 10 வயது குழந்தை போ, ஏ பாலகியா பெண்ண போ, ஏ பெரமண கண்ண போ, அவ மகுடம் கோட்டை வாரா. ஏ மகுடம் கோட்டை இதுவா, பாவி மகுடனவன் எப்படி என்று வலது கால தான் எடுத்து இவர் கோட்டையில மிதிப்பா. ஏ தவிடு பொடி தம்பலமா, ஏ மகுடனை தான் பாப்பா. ஏ முரட்ட ஓட்டு உறங்குதா, ஏ உறங்கலில கொண்டமா, ஏ ஒரு கோடி பாவம் நாம தூக்கத்தில கொண்டமானா துரோகம் வந்து சேரும் என்று ஏ உலக கொண்டு அடிக்கா. பாவி உருளலைய பெறலைய அவன் ஆணை கொண்டு எத்துவான், ரப்பர் பந்தாக துள்ளுவான். பாவி சண்டாளன் என்ன செஞ்சாலும் எந்திரிக்க மாட்டேங்கானே.
ஏ பானை வந்து பிரிஞ்சது ரப்பர் பந்தாக்குது.
ஆஹா, எந்திரிக்க மாட்டேங்காங்க.
அம்மா.
இவனை எப்படி வதை முடிப்போம் என்று அச்சுதன் கண்ணனை அழைத்தார்.
என்று. ஆ.
கண்ணனை அழைத்த போது பல ஆடு வடிவங்களை கொண்டு வருகிறார்.
ஆமோ.